உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
உபாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காதபடிக்கு ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே அநேக சத்துருக்கள் எழும்பிக் கொண்டிருக்கலாம். அநேக சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். அநேக சத்துருக்கள் பல ஆயுதங்களோடு கூட உங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கலாம். உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற சத்துரு, உங்களுடைய சமாதானத்தை கெடுக்கிற சத்துரு, உங்களோடு கூட நித்தம் நித்தம் போராடி உங்களை ஒடுக்க நினைக்கிற சத்துருக்கள் எல்லாம் இன்றைக்கு ஏழு வழியாய் ஓடி போகும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். அவனுடைய திட்டங்கள், அவனுடைய சதிகள், அவனுடைய கிரியைகள் ஒன்று வாய்க்காதபடி, நடக்காதபடி, பலிக்காதபடி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். இன்றைக்கு வேலை ஸ்தலத்துல, குடும்ப வாழ்க்கையில, சொந்தங்கள், உறவுகள், பழகுற இடங்கள், படிக்கிற இடங்கள்ல நிறைய சத்துருக்கள் இருப்பார்கள். நமக்கே தெரியாது. இவருடைய எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய வளர்ச்சியை தடுக்கணும், நம்ம முன்னேற்றத்தை தடுக்கணும், நம்ம வாழ விடாதபடி எப்படியாகிலும் இவனை வீழ்த்த வேண்டும், இவனை அழிக்க வேண்டும், இவன் தோற்று போக வேண்டும், எழும்ப முடியாதபடி இவனை கீழே விழத்தட்டுன்னு சொல்லி பல திட்டத்தோடு பல சூழ்ச்சியோடு கூட செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு ஆண்டவர் அவரை தேடுகிற அவருடைய பிள்ளைகளை, அவரை நம்புகிற அவருடைய பிள்ளைகளை, அவரை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற தகப்பனாயிருக்கிறார். ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடி போகும்படி ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க, தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரு. உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய ஊழிய ஸ்தலத்துல, உங்களுக்கு உண்டான யாவற்றிலும் இருக்கிற எல்லா சத்துருக்களும் ஏழு வழியாய் ஓடி போகும்படி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடி போவான் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் வாய்க்காதபடி தடையாய் நின்று கொண்டிருக்கிற எல்லா சத்துருடைய கிரியைகள் ஏழு வழியாய் ஓடி போகட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.